Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்தது நம்ம பன்னீர் வந்து இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பன்னீர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். வீட்லேயே பன்னீர் எப்படி செய்கிறதுங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீரை ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி பன்னீரை ரொம்பவும் ஃப்ரை பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணாலே போதுமானது. பாருங்கள், பன்னீர் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பன்னீரை ஃப்ரை பண்ணாமலும் பிரியாணி பண்ணலாம். ஆனால் ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணால் தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி நெய்யில் ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னமும் அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது 4 லவங்கம், ஒரு பட்டை, ஜாவித்திரி பூ சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரத்தில் வதங்கிடும். இந்த சமயத்தில் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எப்போதுமே பிரியாணிக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி பாருங்கள் முழுமையாக வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்தலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட இருந்துக்கலாம். வெறும் பச்சை மிளகாய் இருக்கிற காரம் கூட போதுமானதாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை வந்து முழுமையாக போயிடுச்சு. அடுத்து இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ உப்பு காரம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. உப்பு காரம் சரியாக இருக்குது. அப்படியே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இதை அப்படியே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரிசி சேர்த்தலாம். நான் 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். அது சேர்த்துப்போம். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் பண்ணல, நார்மல் சாப்பாட்டு ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த பிரியாணி பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணலாம். அரிசியை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. அடுத்தது இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்தலாம். பன்னீரை முழுமையாக சேர்த்தாச்சு. அடுத்தது இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னாலும் நீங்கள் இதை சேர்க்க தேவையில்ல. இது சேர்க்கும் போது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கரண்டி வச்சு நல்லா மைல்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து உடஞ்சிரும். இப்போ அப்படியே மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் பிரியாணி நமக்கு தயாராகிடுச்சு. இது கூட ஆனியன் ரைத்தா அப்புறம் முட்டை கிரேவிலாம் வச்சு சாப்பிடும்போது காம்போ வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.